திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் முக்கண்ணி அம்மை உடனாய முக்கண்ணப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டசீர் பரவுவார் சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பிற்கினிய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி மாத காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு மனம் மெய்மொழிகளால் உங்கள் திருவடிகளை வணங்கு மகிழ்கின்றேன். மார்கழியின் மூன்றாம் நாள் இன்று. மூன்றாம் நாள் பாடலை மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் உரையின் கீழ் திருவருளாலும் குருவருளாலும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரே தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழ அடியேர் பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோமறியோமோ சித்தம் அழகியார் பாடரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரெம்பாவாய். அதாவது முதல் மூன்று வரிகள் எழுப்ப வந்த பெண்ணை வந்தவர்கள் கூறுவது போல அமைந்திருக்கிறது. அதாவது ஒரு பெண் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணை எழுப்புவதற்காக சில பெண்கள் வருகிறார்கள். அந்த வந்த பெண்களின் கூற்றாக இந்த முதல் மூன்று வரி அமைகிறது. முத்தண்ண வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் என்பது வந்த பெண்களின் கூற்றாக அமைந்திருக்கிறது. இதனுடைய பொருள் என்ன என்றால், முத்து போன்ற வெண்மையான பற்களையுடைய பெண்பே, முன்பெல்லாம் அதாவது போன ஆண்டுகளெல்லாம் நாங்கள் வந்து உன்னை எழுப்புவதற்கு முன்னே நீயே எழுந்து எங்கள் எதிரே வந்து என் தந்தையாகிய இறைவன் இன்ப வடிவானவன், அமுதம் போன்றவன், ஆனந்தமானவன், இனியவன் என்று உன் உள்ளம் உவக்க வாயூர தித்திக்க பேசுவாய். அப்படிப்பட்ட பெண்ணே, இன்னும் இந்த ஆண்டு உறங்கிக் கொண்டிரு இந்த ஆண்டு நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, எழுந்து வந்து கதவை திற என்பதாக வந்த பெண்களுடைய கூற்று அமைகிறது. அடுத்ததாக பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டாற் பல்லாதோ என்ற இரண்டு வடிகள் உறங்குகின்ற பெண்ணின் வார்த்தையாக அமைகிறது. அதாவது அந்த பெண், உறங்குகின்ற பெண் என்ன சொல்கிறாள் என்றால், இறைவனிடம் மெய்யன்பு உடையவர்களே, பழமையான அடியார்களே, பண்புடையவர்களே, அத்தகைய நீங்களெல்லாம் பழைய அடியார்கள். ஆனால் நான் வந்து புது அடியார். இப்பொழுதுதான் இறைவன் மீது அன்பு கொண்டு இறை வழிபாடு செய்ய ஆரம்பித்திருக்கிறேன். எனவே நான் புது அடியார். எனவே நான் செய்யும் குற்றத்தை எல்லாம் நீங்கள் பொறுத்து கொண்டால் உங்களுக்கு என்ன ஆகிவிடும்? ஒன்றும் ஆகிவிடாது. உங்களுக்கு பொல்லாப்பு ஒன்றும் வந்துவிடாது. எனவே என்னுடைய குற்றத்தை போக்கி என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று இந்த உறங்குகின்ற பெண் சொல்வதாக இந்த இரண்டு வரிகள் அமைகிறது. அடுத்ததாக, எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் என்பாவாய் என்ற மூன்று வரிகளும் வந்திருந்த பெண்களுடைய கூற்றாக அமைகிறது. வந்திருக்கின்ற பெண்கள், எழுப்பும் பெண்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ம் நீ குற்றம், என்னுடைய குற்றத்தை போக்கி ஆட்செய்ய வேண்டும் என்று கூறினாய். ஆனால் நீ குற்றமற்றவள். ஏனால் நீ இறைவனிடம் அன்பு செலுத்தக்கூடியவள். உன்னுடைய அன்பை நாங்கள் எல்லோரும் அறிவோம். நீ மனம் தூய்மையுடையவர், சித்தம் அழகியார், மன தூய்மையுடைய பெண். அப்படி மன தூய்மையுடைய பெண்கள் சிவபெருமானை பாடாமல் இருக்க மாட்டார்கள். எனவே நீ உடனே வந்து எங்களுடன் சேர்ந்து இறைவனுடைய புகழை பாடுவாயாக. உன்னை எழுப்ப வந்த எங்களுக்கு இதெல்லாம் வேணும், தேவை அப்படின்னு சொல்லி சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடல் வந்து வாயினிக்க பேசி பயனில்லை, வந்து உன் வாசலை திறந்து செய்கை பேசி பிரயோஜனமில்லை, செய்கையில் காட்ட வேண்டும் என்று அறிவுறுத்துவதாக அமைகிறது. அதைத்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் வரலாற்றிலும் சேக்கிழார் பெருமான் வித்தகம் பேச வேண்டாம், விரைந்து பணி செய்ய வேண்டும் என்று பெருமானின் கூற்றாக நமக்கு பதிவு செய்வார் சேக்கிழார் பெருமான். அதை நாம் இங்கு நினைவுபடுத்திக் கொள்ளலாம். அடுத்து இந்த பெண்களெல்லாம், அந்த எழுப்ப வந்த பெண்கள் சொல்கிறாங்க, நீ இப்போ இல்லை, முன்வந்து எதிரெழுந்தன், போன ஆண்டு போன ஆண்டு மார்கழி மாதமெல்லாம் நாங்கள் வந்து உன்னை எழுப்புவதற்கு முன்பு நீயாக எழுந்து வந்து கைகால்களையெல்லாம் தூய்மை செய்து கொண்டு நீரை அணிந்து கொண்டு இறைவனுடைய புகழை பாடினாய். அப்படி முத்து போன்ற வெண் பல்லையுடைய பெண்ணே, அப்படி வந்து இறைவனுடைய புகழையெல்லாம் பாடினாய். ஆனால் இந்த வருடம் ஏன் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்காய், எழுந்து வா என்று அழைக்கிறார்கள். இந்த இடத்தில் நகை என்றால் பல் என்ற பொருளை குறிக்கிறது. அது சிரித்தல் என்ற தொழிலை செய்வதால் தொழிலாகு பெயராக வருகிறது என்று வருகிறது என்றும், பண்பாகு வெள்ளை என்பதால் பண்பாகு பெயராகவும் அமைகிறது என்று மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் நமக்கு ஒரு இலக்கணம் சொல்லுகிறார். அடுத்தது, இந்த பெண்ணானது சிரித்த முகத்தோடு இறைவனை பற்றி பேசுவதால் இறைவனை பற்றி பேசும்போது அந்த பெண் மகிழ்ச்சி கொள்கிறாள், உவகை அடைகிறாள் என்பதைத்தான் முத்தன்ன வெண்ணகையாய் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். ஏன் பல்லை முத்துக்கு உவமையாக கூறினார் என்றால், முத்து ஆனது நிறமுடையது, ஒளியுடையது, தூய்மையுடையது, குளிர்ச்சியுடையது. இந்த பண்புகள் எல்லாம் பல்லுக்கும் இருப்பதால் பல்லுக்கு முத்தை உவமையாக கூறினார். முன்வந்து எதிரெழுந்து என்பதை என்ற தொடரை நாம் கொஞ்சம் மாற்றி சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, முன் எழுந்து எதிர்வந்து என கூட்டி, முன்வந்து எதிரெழுந்து அப்படிங்கிறத முன் எழுந்து எதிர்வந்து என கூட்டி நாம் படிக்க வேண்டும். அதாவது முன் எழுந்து எதிர்வந்து என்றால் யாரும் எழுப்பாமலே தானாக வந்து இறைவனுடைய புகழை பாடுகின்ற பெண்ணாக நீ போன போன வருடம் இருந்தாய், ஆனால் இந்த வருடம் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அப்படி உறங்காமல் உட உடனே வந்து இறைவனுடைய புகழை பாடுவாயாக என்று வந்த பெண்கள் உறங்குகின்ற பெண்ணை எழுப்புகிறார்கள். அப்போது சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து போன வருடம் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி அப்படிங்கிறார். நீ இறைவனை வந்து அத்தன் என்று சொன்னாய், அமுதன் என்று சொன்னாய், ஆனந்தன் என்று இறைவனை விழித்தாய் அப்படின்னு சொல்கிறார். அத்தன் என்றால் பிறவிக்கு காரணனாக வளர்ச்சிக்கு எல்லா வகையிலும் துணை செய்வன். அதாவது உயிரினுடைய வளர்ச்சிக்கு எல்லா வகையிலும் துணை செய்யக்கூடியவனுக்கு அத்தன் என்று பெயர். அத்தன், அதைத்தான் வந்து அத்தன் அப்படிங்கிறது தந்தை அப்படிங்கிற பொருள். அதாவது இறைவனும் பிறவிக்கு நிமித்த காரணனான துரோதாயி சக்தியை கொண்டு போகங்களை ஊட்டி மல நீக்கம் பெற செய்து உயிரின் வளர்ச்சிக்கு துணை செய்பவன். அதனால்தான் அவனை அத்தன் என்று அழைக்கிறாள் அந்த பெண். அப்போது பெண்களுக்கு வந்து எல்லா காலத்திலும் ஒரு ஆண்மகன் துணையாக இருக்க வேண்டும். க க திருமணத்திற்கு முன்பு தந்தையும் திருமணத்துக்கு பிறகு கணவனும் முதுமையிலும் ஈசனும் பற்றுக்கோடாக விளங்குவார்கள். அதைத்தான் ஆனால் இளமையிலும் எனக்கு உறுதுணையாக இருப்பவன் இறைவன் அப்படின்னு சொல்லி அத்தன் என்று இறைவனை புகழ்ந்து பாடு பாடினவள் நீ அப்படின்னு வந்தவர்கள் வந்து சொல்கிறாங்க. மேலும் ஆனந்தன் என்று அந்த பொண் வந்து இறைவனை புகழ்ந்து பாடினாளாம். ஆனந்தன் என்றால் இன்ப வடிவானவன் என்று பொருள். உண்மையானும் அறிவானும் ஒத்த கணவனை கலந்த காலத்து விளையும் இன்பம் போல இறைவன் எல்லா உயிர்களுக்கும் பெண்களாக தான் ஒருவனே தலைவனாக கலந்திருந்து இன்பம் பயப்பவனாதலின் இங்கனம் கூறினாள் என்று மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் உரை சொல்லுகிறார். அதாவது இந்த சைவ சித்தாந்தத்தின்படி எல்லா உயிர்களுமே பெண்கள், இறைவன் மட்டும்தான் ஆண்மகன். அவன் மட்டுமே நமக்கு பேரின்பத்தை கொடுக்கக்கூடியவனாக அமைய முடியும் என்று இந்த இடத்தில் ஆனந்தன் என்றால் இன்பத்தை கொடுக்கக்கூடியவன் என்று ஆனந்தன் என்று நீ அழகாக இறைவனை புகழ்வாயே, அப்படிப்பட்ட நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று சொல்லுகிறார். அடுத்து அமுதன் என்று இறைவனை பேசுகிறாள் அந்த பெண். அதாவது நாவிற்கு இனிமையாய் சாவாமையை கொடுக்கும் அமுதம் போல உயிருக்கு இனியனாய் பேரின்பம் கொடுப்பவனாக இருப்பதால் இறைவனை அமுதன் என்று அழைக்கிறாள் அந்த பெண். எனவே நீ இறைவனை அத்தன் என்றும் ஆனந்தன் என்றும் அமுதன் என்றும் உன் வாய் நிறைய உன் உள்ளம் உவகை கொள்ள இறைவனை புகழ்ந்து பாடினாயே, இப்பொழுது நீ வந்து வந்து இறைவன் புகழை பாடாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று அந்த வந்திருந்த பெண்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற பெண்ணை எழுப்புகிறார்கள். இந்த இடத்தில் அள்ளூரல் என்றால் நாவில் எச்சி ஊறுதல். அதாவது இப்போ வந்து மார்கழி மாதம் கோயிலுக்கு போனோம்னா காலையில் புளி சாதம் பொங்கல் எல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்பவே நமக்கு வந்து அந்த பிரசாதத்தை நினச்சி வாயிலெல்லாம் எச்சை ஊறும் இல்லைங்களா? அதுபோல் இந்த பெண்ணுக்கு வந்து இறைவனை நினைக்கும் பொழுது உள்ளமெல்லாம் அப்படி உவகை கொள்ளுகிறதாம். இறைவனை பற்றி இறைவன் மேலே அன்பு செலுத்தி இறைவனுடைய புகழை பாட வேண்டும் என்று அந்த பெண்ணுக்கு உள்ளமெல்லாம் உவகை கொள்வதாகத்தான் அல்லூரல் என்று சொல்லுகிறார். அதாவது தித்திக்க பேசுவாய், அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் நீ, அப்படி அப்படி இருக்கிற பெண்ணு நீ இன்னும் உறங்கிட்டு இருக்கிறாயே, எழுந்து வா என்று சொல்லுகிறாள். அப்படி நீ உன் படுக்கை விட்டு எழுந்து கதவை திறந்து என்குடன் வருவதற்கு நீ சோம்பேறித்தனப்படாதே, சோம்பல் படாமல் வந்து கதவை திறந்து எங்களோடு இறை வழிபாட்டிற்கு வருவையா வருவாயாக என்று இந்த வந்திருக்கிற பெண்கள் எல்லாம் உறங்குகின்ற பெண்ணை எழுப்புவதாக இந்த முதல் மூன்று வரிகள் அமைந்திருக்கின்றன. அடுத்த இரண்டு வரி பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ என்ற இரண்டு வரிகளும் உறங்குகின்ற பெண் பேசுவது போல அமைந்திருக்கிறது. பத்துடையீர், பற்று என்பதன் மருவுதான் பத்து என்று அமைந்திருக்கிறது. அப்போ பத்துடையீர்னா அன்புடையீர் என்று நாம் பொருள் கொள்ளலாம். அந்த ஈசன் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர், அந்த ஈசன் என்பதை இந்த மூன்று சொல்களோடு இணைத்து கொள்ள கொண்டு கூட்டு, அதாவது இடைநிலை தீபகம் அப்படின்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். இடைநிலை விளக்காக கொண்டு ஈசன் பத்துடையீர், ஈசன் பழ அடியீர், ஈசன் பாங்குடையீர் என்று நாம் போற்றுக்கொள்ள வேண்டும். ஈசன் பத்துடையீர் என்றால் ஈசன் மேல் பற்று உடையவர்கள். ஈசன் பழ அடியார்னா சிவபெருமானுடைய பழைய அடியார்கள். பாங்குடையீர் என்றால் ஈசனின் குணமுடையவர்கள். பாங்கு என்றால் பக்கம் என்றும் குணம் என்றும் பொருள். ஈசனுடைய குணத்தை உடையவர்கள் என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்துல தண்டபாணி தேசிகர் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் என்ன சொல்றார் அப்படின்னா, பத்து பத்து அப்படிங்கிறது பழ அடியார்களுடைய பத்து குணங்களை சொல்லுகிறார். மேலும் பத்து கொளாம் அடியார் செய்கைதானே என்ற திருநாவுக்கரசு சுவாமிகளின் தேவாரத்தை நாம் இங்கு பொருத்தி பார்க்கலாம். அந்த பத்து குணங்கள் பழைய அடியார்கள், இந்த பத்து குணங்களை உடையவர்களே சிவ அடியார்கள், பழைய அடியார்கள் என்று சொல்லுகிறார். அதாவது அந்த பத்து குணங்கள் என்ன என்றால் விபூதி உருத்திராக்கம், விபூதி உருத்திராக்கம் தரித்தல், குரு வழிபாடு செய்தல், அன்புடன் சிவ தோத்திரம் செய்தல், மந்திர ஜபம் செய்தல், இறை வழிபாடு செய்தல், பதி புண்ணியங்களை செய்தல், சிவ புராணங்களை கேட்டல், சிவாலய பரிபாலனம், சிவன் அடியாரிடத்து உண்டல். யாரெல்லாம் சிவன் அடியார்களாக இருக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் மட்டும்தான் உண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். மேலும் அடியார்க்கு அடியனாதல், இதெல்லாம் இந்த பத்து குணங்களையும் உடையவர்களே பழ அடியார்கள் என்று சொல்லுகிறார். இந்த பழைய அடியார்கள்தான் நீங்களெல்லாம் பழைய அடியார்கள் என்று அந்த உறங்குகின்ற பெண் சொல்லுகிறாள். அதைத்தான் ஒன்பதாம் திருமுறையிலும் பழ அடியாருடன் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு குருதுமே என்று திருவிசைப்பாவின் வரிகளை நாம் இங்கு பொருத்தி பார்க்கலாம். மாணிக்க வாசகரும் ஆனந்த மாலையில் பழ பல்நாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது என்னாயகமே பிற்பட்டிங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயேங்கிறார். அதாவது உன்னுடைய பழைய அடியார்களுடன் கூடாமல் நான் வந்து இங்கே பிற்பட்டு இருந்தேன் நோய்க்கு விருந்தாக, இந்த உடம்பு வந்து நோய்க்கு விருந்தாக அமைந்துருச்சு அப்படின்னு சொல்லி இந்த பழைய அடியார்களுடைய பெருமையை சொல்லுவார்கள். அப்படி இந்த பத்து குணங்களை உடைய பழைய அடியார்கள் நீங்கள். பக் பாங்கு என்றால் பக்கம், குணம் என்று பொருள். அதாவது ஈசன் பாங்குடையீர் என்றால் சீவ குணம், அதாவது மனித குணம் நீங்கி சிவ குணத்தவர்களாக இருத்த வேண்டும், இருக்கிறீர்கள் நீங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி நீங்கள் நாங்கள்லாம் வந்து இந்த இடத்துல புத்தடியும் அப்படின்னா புதிய அடியார்கள் என்று பெயர். புண்மை என்றால் கீழ்மை அல்லது குற்றம் என்று பொருள். வந்திருப்பவர்கள் எல்லாரும் பழைய அடியார்கள், உறங்குகின்ற பெண்ணாகிய நான் புது அடியார். இந்த புது அடியாருக்கு எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பது தெரியாது. எனவே எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்று பழைய அடியார்களாகிய நீங்கள் காட்டிக் கொடுத்தீர்களானால் நான் அந்த முறையை பின்பற்றி இறை வழிபாடு செய்வேன். எனவே என்னுடைய குற்றங்களை எல்லாம் களைந்து என்னை ஆட்கொண்டு நீங்கள் எனக்கு இறை வழிபாடு செய்ய உதவி செய்ய வேண்டும் என்று இந்த உறங்குகின்ற பெண் சொல்லுகிறாள். இதை இதை வந்து நாம் மாணிக்க வாசகர்களின் வரிகளுடன் பொருத்தி பார்க்கலாம். மாணிக்க வாசகர் குழைத்த பத்தில் குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்று நீ கொண்டால் என்தான் கெட்டது இறங்கிடாய் அப்படின்னு சொல்றார். அதாவது என்னுடைய குற்றங்கள் மலை போல குவிந்து இருக்கிறது, அவற்றையெல்லாம் நீ வந்து ஒரு பொருட்டா மதிப்படாம அவற்றையெல்லாம் நீக்கிட்டீன்னா அதனால உனக்கு ஒன்றும் ஒன்றும் ஆகாது. என்தான் கெட்டது இறங்கிடாய், உனக்கு ஒன்றும் எந்த இழிவும் வந்துடாது. அதனால இந்த குற்றங்களையெல்லாம், மலை போன்ற குற்றங்களையெல்லாம் நீற்று நீத்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுபோல இந்த உறங்கிக் கொண்டிருக்கிற பெண், நான் வந்து புது அடியார், பழைய அடியாராகிய நீங்கள் என்னை குற்றங்களை எல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும். குற்றம் என்பது என்னென்னா, நான் வந்து உங்கள் நீங்கள் வந்து எழுப்பதற்கு முன்னாடியே நான் எழுந்திருக்காமல் தூங்கிட்டு இருக்கிறது ஒரு குற்றம். அந்த குற்றத்தை நீங்கள் நீக்கி எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அந்த உறங்கிக் கொண்டிருக்கிற பெண் சொல்லுகிறாள்.
அப்படி அது இது வந்து அந்த தூங்கிக் கொண்டிருக்கிற பெண்ணின் கூற்றாக அமைகிறது. அடுத்ததாக மூன்று வரிகள் வந்திருப்பவர்களின் கூற்றாக அமைகிறது. அந்த மூன்று வரி என்ன என்றால், எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் என்பாவாய் என்பதாக இந்த வந்திருப்ப வந்திருக்கும் பெண்கள் எழுப்பும் பெண்களுடைய கூற்றாக அமைகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குற்றத்தை நான் வந்து குற்றமுடையவள் அப்படின்னு உறங்கிக்கின்றிருக்கிற உறங்குகின்ற பொண்ணு சொன்ன உடனேயும், இல்லை இல்லை உங்கள் மேலே குற்றமெல்லாம் இல்லை, நீ உண்மையிலேயே அன்புடையவள், உன்னுடைய அன்பை வந்து நாங்கள் போன வருஷம் பார்த்துருக்குறோம். அப்புறம் நீ மேலும் வந்து மன தூய்மை உடையவர்கள், மன தூய்மை உடையவர், அதான் சித்தம் அழகியார் அப்படிங்கிறார். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். மேலும் வந்து பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை அப்படிங்கிறார். அதாவது என்னுடைய பிழையெல்லாம் பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்வது போல, நீ நான் வந்து பழ அடியார், நான் செய்த குற்றங்களையெல்லாம் நீங்கள் பொறுத்தருள வேண்டும் என்று சொல்லுகிறாள் அந்த உறங்குகின்ற பெண். அப்போ இந்த வந்திருக்கிற பெண்கள் சொல்கிறாங்க, நீ வந்து குற்றம் செய்யலை, நீ இறைவன் மேலே அன்பு செலுத்தினதை நாங்கள் பார்த்துருக்குறோம், மேலும் நீ வந்து சித்தம் வந்து தூய்மையுடையவள், சித்தம் அழகியர், உன்னுடைய மன தூய்மையுடையவர்கள் எல்லாம் சிவபெருமானை பாடாமல் இருக்க மாட்டார்கள். சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லுவார். நாம் எப்போ சித்தத்தில் வந்து சிவனை வைத்துட்டோம்னா நம்ம செய்கிற செயல்கள்லாம் தவமாக மாறும் என்பது. அதுபோல் நீ வந்து இறைவனை வந்து மன தூய்மை உடையவள், மன தூய்மையுடையவர்கள் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். அப்படிப்பட்ட நீ வந்து உடனே எழுந்து வந்து இறை வழிபாட்டில் கலந்து கொள் என்று சொல்லுகிறார்கள். அதாவது வந்திருக்கிற பெண்களெல்லாம் தங்களை பழைய அடியார் என்றும் உறங்குகின்ற பெண் புது அடியார் என்று கூறிக்கொள்வதில் இலைமறை காய்போல் கரந்து கிடக்கும் மனக்கசப்புணர்ந்து, ஏதோ அம்மா நின் அன்புடைமை எங்கள் அனைவருக்கும் தெரியும், மன தூய்மையாய் கடவுளை வழிபாடு செய்வதுதான் இயற்கை, ஆனாலும் உன்னை சொல்லி பயன் என்ன, எழுப்ப வந்த எங்களுக்கு இது வேண்டியதுதான் அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் என்பாவாய், நீ வந்து இத்தனை அன்புடையவளாகவும் மன தூய்மையாகவும் இருந்தாலும் உன்னை வந்து எழுப்புறது எங்களுக்கு தேவைதான் அப்படின்னு அவங்க சொல்லுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மேலும் முற்பிறவிகளில் ஈட்டிய சிவ புண்ணியத்தின் காரணமாகத்தான் இறைவனுடைய புகழை சொல்லும் அளவிற்கு நமக்கு தகுதி நமக்கு கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் திருவெம்பாவையை நினைத்தும் பாடியும் அதன் பொருளை சிந்திப்பதெல்லாம் நாம் முற்செய்த தவத்தினால்தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. மேற்சரியை கிரியா யோகங்களை செய்தொழில் நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடா என்பது மெய்கண்டார் வாக்கு. எனவே நாம் சரியை கிரியை யோகம் செய்தால்தான் ஞானமாகிய ஞானம் பெற்று இறைவன் திருவடியை அடைய முடியும். எனவே இந்த பெண்ணானவள் உறங்குகின்ற பெண் சரியை செய்யும் பெண்ணாகவும், எழுப்புகின்ற பெண்கள் அந்த பெண்ணை கிரியை செய்ய அழைப்பதாகவும் இந்த பாடல் அமைந்திருப்பதாக நமக்கு மகா வித்வான் தண்டபாணி தேசிகர் அவர்கள் உரை சொல்லுகிறார்கள். எனவே அந்த பொன் அந்த பெண்ணானவள் நீ இப்படி வ எழுந்து வராமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று அவர்கள் சொல்லும் பொழுது, தன்மேல் ஒரு குற்றம் சொல்லும் பொழுது அந்த பெண் உடனே அவர்களை புகழும் பொழுது அந்த சினமானது அங்கு மறைக்கப்பட்டு இரண்டு பெண்களும் இரண்டு குழு, அதாவது உறங்கிக் கொண்டிருக்கிற பெண்கள் பெண்ணும் வந்திருக்கிற பெண்களும் சமாதானமாக இறை வழிபாட்டிற்கு அழைத்து செல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எனவே ச உ உறங்கிக் கொண்டிருக்கிற பெண் சரியை செய்வதாகவும், வந்திருக்கிற பெண்கள் அந்த பெண்ணை கிரியைக்கு அழைத்து இறைவனுடைய திருவடிக்கு அழைத்து செல்வதுமாகவும் இந்த திருவெம்பாவை பாடல் அமைந்திருக்கிறது என்று சொல்லி, இதுகாரும் இதை சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் சிந்தி திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.